ஈமானை அதிகரிக்க செய்யக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான அம்சம்தான் பாவங்களை விட்டு நாம் தூரமாகுவது. இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடும்போது யஸீது பித்தாஅ வ யன்குசு பில் மஅசியா, ஈமான் நல்லமல்கள் செய்வதன் மூலம் அதிகரிக்கும், பாவங்களால் குறையும். இந்த பாவமான சூழல் இருக்கிறது, இதுதான் இன்றைக்கு நமக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால். ஏனென்றால் நிற்பந்தம், இப்போ நம்ம சொன்ன மாதிரி பயான் கேட்கறதுக்கு யூடியூப் ஆன் பண்ணினால் வேறு என்னமோ வந்து நம்மளை திசை திருப்பிட்டு போவோம். ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன். நம்ம ஒரு நல்ல நோக்கத்தோடு ஒன்று ஆரம்பிப்போம், ஃபித்னாவில் போய் முடியும். உலகம் அப்படித்தான் இன்றைக்கு ஆக்கப்பட்டிருக்கிறது. அதில் இந்த குளோபலைசேஷன் என்ற இந்த ஒரு மாயை இன்னும் நம்மளை பாவங்களின்பால் தூண்டக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் நாம் பாவங்களை பார்ப்பது, பாவங்களை பேசுவது, பாவங்களை கேட்பது, பாவங்களை செய்வது என்பது நம்முடைய ஈமானை குறைத்து கொண்டே போகும். இப்போ குறைக்க குறைக்க என்ன நடக்கும் என்றால் கடைசியில் அப்படியே உள்ளம் செத்து போகும். ஈமானுக்குரிய மெயினான இடம் உள்ளம் என்பதை அந்த வரைவிலக்கணத்திலே நம்ம பார்த்தோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், துஉரதுல் ஃபிதன் அலல் குலூபி கல் ஹஸீரி ஊதன் ஊதா. இந்த பாய்க்கு பன் ஒவ்வொன்றாக வைக்கப்படுவது போன்று உள்ளங்களுக்கு ஃபித்னாக்கள் ஒவ்வொன்றாக காட்டப்படும். ஃபஐயு கல்பின் அஷ்ரபஹா, எந்த உள்ளம் ஃபித்னாவை உடனே உள்வாங்கிக் கொள்கிறதோ, நமக்கு தெரியுது ஃபித்னா வாரது, ஃபித்னா இது ஃபித்னா என்பது நன்றாக தெரிகிறது. ஒருவரை பற்றி அவதூறு சொல்கிறார், ஒருவரை பற்றி புறம் பேசுகிறார், அல்லது ஒருவர் வட்டியோடு வந்து நமக்கு முன்னால் நிற்கிறார், அல்லது இன்னும் ஒருவர் விபச்சாரத்தை தூண்டக்கூடிய முறையில் வந்து நிற்கிறார். இதெல்லாம் ஃபித்னாக்கள் என்பது நமக்கு தெரியும். எந்த உள்ளம் இந்த ஃபித்னாக்களை உள்வாங்கிக் கொள்கிறதோ, நுக்கித ஃபீ கல்பிஹி நுக்தத்துன் சௌதா, அந்த உள்ளத்தில் ஒரு கருப்பு புள்ளி போடப்படும். எந்த உள்ளம் இது ஃபித்னா என்று தெரிந்து அதை ஒதுக்குகிறதோ அந்த உள்ளம் வெண்மையான உள்ளமாக மாறும். இப்ப ஃபித்னாக்களை உள்வாங்குகிற உள்ளம் ஒவ்வொரு கருப்பு டொட்டாக மாறி கடைசியிலே கருத்த உள்ளமாக அந்த உள்ளம் மாறிவிடும். கருத்த உள்ளமாக மாறிவிட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய ஓமானத்தை பாருங்கள், தலைகீழாக கவிழ்த்து வைக்கப்பட்ட ஒரு கிண்ணத்தை போன்று அந்த உள்ளம் மாறிவிடும். லா தஅரிஃபு மஅரூஃபன் வலா துன்கிரு முன்கரா, அந்த உள்ளங்களுக்கு நல்லதும் புரியாது, கெட்டதும் புரியாது. நீங்க நல்லதை எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் அந்த உள்ளம் உள்வாங்காது. கெட்டவற்றை நீங்கள் எவ்வளவுதான் எச்சரிக்கை செய்தாலும், எவ்வளவு பயங்காட்டி எச்சரிக்கை செய்தாலும், நரகத்தில் இருக்கிற மிக பயங்கரமான தண்டனை அப்படியே அழகான முறையில் அந்த உள்ளத்திற்கு எடுத்து சொன்னாலும் அந்த உள்ளத்தில் எடுபடாது. கேட்டுக்கு சும்மா ஒரு மரத்தை போன்று உட்கார்ந்து இருந்துட்டு போவார்.
ஒரு கட்டடத்தை போன்று உட்கார்ந்து இருந்துட்டு போவான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படி எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு இருந்தால் நிறைய இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், தௌபா செய்யுங்கள். சில நேரம் ஹுத்துபாக்களில், பயான்களிலே நண்பர்கள் மூலம் சில பயங்கரமான செய்திகள் நமக்கு சொல்லப்படும். அப்படியெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்து விட்டு நான் இப்படித்தான் இருப்பேன் என்ற அந்த மனோநிலையோடு நம்ம வந்த மாதிரி போவோமாக இருந்தால் அந்த உள்ளம் கருத்த உள்ளமாகும். ஆனால் வெண்மையான உள்ளத்தை பொறுத்தவரையில் அந்த உள்ளம் மிக தூய்மையாக இருக்கும், நல்லதை ஏற்றுக்கொள்ளும், தீயதை தூக்கி வீசும். அல்லாஹ் என்றால் அந்த உள்ளம் நடுக்கும். மறுமையை பற்றி பேசினால் அந்த உள்ளத்தில் பயம் வரும். சுவர்க்கத்தை பற்றி பேசினால் அந்த உள்ளத்திற்கு ஆசை வரும். நரகத்தை பற்றி பேசும்போது அந்த உள்ளம் அஞ்சி அழும். இப்படியான நிலை வரும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, பாவங்கள் என்பது நம்முடைய ஈமானுக்கு இருக்கிற மிகப்பெரிய சவாலாகும். பாவங்கள் நம்முடைய ஈமானுக்கு மிகப்பெரிய சவால். நாம் வாழுகிற சூழல் பாவத்தை தூண்டக்கூடிய சூழலாகும். எனவே நல்ல சூழலை நாம் உருவாக்க வேண்டும். கண்டிப்பாக இது மிக கவனமாக சிந்திக்கப்பட வேண்டிய ஒரு